அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விநாயகர் பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சூரியன் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்காரு. வேலை காரணமாக விசேஷ நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கோ வெளியூர் சென்றால் வீட்டை நன்றாக பூட்டிவிட்டு செல்லுங்கள். நகைகள், பணங்கள் போன்றவற்றை வீட்டில் வைக்க வேண்டாம். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு பெரிதாக முன்னேற்றத்தை கொடுக்காது. போட்டி பந்தயங்களில் மனதை செலுத்தாதீங்க, அதனால் வீண் விரயங்கள் ஏற்படும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. மணல், செங்கல் போன்ற வியாபாரம் மன நிறைவை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. பகையை மறந்து விரோதிகள் உங்களின் அன்புல செலுத்தக்கூடியதாக இருக்கு. புதன் எட்டாம் இடத்துல அமைஞ்சிருப்பதால புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குரு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. நண்பர்களை நம்பி முக்கிய காரியங்களை நீங்க இறங்க வேண்டாம். வழக்குகளில் சாதகமான முடிவுகளை நீங்க எதிர்பார்க்க இயலாது. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. அனாவசியமாக மற்றவர்கள் விஷயத்துல தலையிட்டு பழி சொல்லுக்கு ஆளாகாதீங்க. பெற்றோர் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவிருக்காது. உறவினர்களின் வருகை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில பெருமைப்படக்கூடிய செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை செய்வதை நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். பணியின் காரணமாக சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரலாம். சிலருக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் சரக்குகளை கொள்முதல் செய்யவும் சிலருக்கு தொலைதூர பயணங்களை ஏற்படுத்த கொள்ளக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதினால் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை குறையக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். தினமும் நீங்க காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருக பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வர இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். வேலை விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய வாழ்க்கைகளை நீங்கள் கடந்து செல்லக்கூடியதாக இருக்குது. யாரையும் நம்பி எந்த பொருளையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள், போதல், திருட்டு போகுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
உங்களுடைய ஆறாம் வீட்டில் சனி இருந்தபோது நீங்கள் இழந்த
நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. எனவே உங்கள் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் அதிலிருந்து நல்ல லாபத்தை பெறவும். இல்லையெனில் இந்த வாரம் கூடுதல் பணி சுமை உங்கள் எரிச்சலுக்கு காரணமாகிவிடும். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தை கெடுக்கலாம். இந்த வாரம் ஒரு நபர், உங்கள் குடும்ப உறுப்பினர் அல்லது உறவினர்கள் உங்களை பெரிய அளவில் கடன் கேட்கும் வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. ராகு உங்கள் சந்திரனின் ராசியில இருந்து ஏழாவது வீட்டில் இருக்காரு. எனவே இருந்த பணத்தை அவரிடம் கொடுத்தால் உங்கள் விருப்பம் இல்லாமல் நிதி நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த வாரம் யாருக்கும் கடன் கொடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் வீட்டில் சில மாற்றங்களை செய்ய முடியும். அத்தகைய சூழ்நிலைகள் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கு. தனிப்பட்ட நபர்களுடனோ அல்லது நெருங்கிய நபருடனோ உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். இதன் மூலம் பெரிய அளவில் உங்களுக்கு நிம்மதிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை பணத்தை கொடுத்து நீங்கள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தாத வகையில் பண நெருக்கடியில் நீங்கள் மாட்டிக்கொள்வீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கண் பொன்னான வாரமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை துடிப்பாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்கள் மற்றவர்களிடம் எதிலும் எந்த விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் சளிப்பூட்டுபவர்கள் என்றும் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொணந்தொணவென்றும் பேசி தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயர் எடுத்திருப்பார்கள். ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புபவர்கள். இவர்கள் அதிகம் சுதந்திரமானவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவர்கள். செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை முடிவெடுவதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடியவர்களாக தான் கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாது. அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மதிப்பீடு செய்ய விரும்பினால் இதோ கன்னிராசிக்காரர்களை காதலிப்பதற்கு பொதுவாக ஏழு காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பவர்கள். ஏனென்றால் எதையும் விளக்கமாக கற்பது இவர்களுக்கு பிடிக்கும்.
சில சமயம் மற்றும் அது மட்டும் இல்லாமல் நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆணவமாக இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்த்து விட முடியாது. ஒரு திட்டத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விவரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளிலும் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பார்கள். நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கல்களில் இருந்து உங்களை வெளியேற்றுபவர்களாக இருப்பாங்க. கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு செயலிலும் ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை சமாளித்து செய்வது மிகவும் கடினமான ஒன்று. ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா என்று தன் மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகு முடிவெடுப்பவர்கள். தனிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க என்றாலும் அவர்களுடைய திட்டமிடும் திறன் இவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களை கூட சில சாகசங்களை செய்ய வைக்கும். இறுதியில் இவர்களுக்கு திட்டமிடல் வீணாகாது. ஏனென்றால் அதுவெல்லாம் தவறாக முடியாமல் என்பதை கூட அவர்கள் முன்னதாகவே விரிவாக அலசி ஆராய்ந்து திட்டமிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் நுட்பமாக திட்டமிடுவார்கள் என்பதால் எல்லாவற்றிலும் யதார்த்தமான முடிவுகளை எடுக்கக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் கன்னிராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படுவதை விட யதார்த்தமாக இருப்பதையே தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள். ஆனால் இது மற்றவர்களுக்கு சலிப்பை தரக்கூடியதாக இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் நுணுக்கமாக பார்ப்பவர்கள் என்பதால் என்ன சாப்பிடுகிறார்கள், இவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், இவர்களை சுற்றியிருக்கும் நண்பர்கள், அவர்கள் நேசிக்கும் நண்பு மனிதர்களை என எல்லாவற்றிலும் மிக கவனமாக தேர்ந்தெடுப்பாங்க. காதல் உறவில் இவர்கள் உயர்தரத்தை எதிர்பார்ப்பாங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் இணக்கம் செய்ய இவர்களுக்கு பொருத்தமானவர்கள் என நிரூபிக்க நீண்ட காலம் நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இவர்கள் அர்த்தமற்ற உணர்வுகளை வெறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் மிகவும் ஒரு செயலை நினைத்து விட்டால் இறுதி வரை அது உங்களுடையது இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும் யோசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சுதந்திரத்தை பற்றி நினைத்தால் இவர்கள் ஜீவனை மறப்பது போன்று. இந்த ராசிக்காரர்கள் விருப்பப்படி செயல்பட அனுமதிக்கப்படவிட்டால் அசௌகரியமாக உணர்வாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.